கண்ணதாசன் ரொம்ப எளிமையா போட்டாரு. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது. யார்கிட்ட பார்த்து? கருடனை பார்த்து கேக்குதா? பாம்புக்கு யார பார்த்தா பயம்? கருடனை பார்த்தா பயம். ஆனா யார் கழுத்துல இருந்து கேக்குதா? சிவன் கழுத்துல இருக்கிறதால அவருக்கு தைரியம் வந்துட்டு என்ன கேக்குறாரு? என்ன கருடா, என்ன சௌக்கியமா அப்படின்றாராம். அப்ப எங்கிருந்து வந்தது அந்த தைரியம்? நான் யார் கழுத்துல இருக்கேன்னு தெரியல, இப்ப நீ ஏதாவது என்ன பண்ண முடியுமா? உடனே கருடன் என்ன சொல்லிச்சா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. நம்ம இருக்கிற இடத்துல இருந்தோம்னா நமக்கு பயம் இல்லை. தனியா போற குழந்தைய தலையில தட்டினா அது கம்முன்னு அழுதுன்னு வரும். அம்மா கூட போய் அப்படி ஏதாவது பண்ணிட முடியுமா? எல்லாம் வல்ல இறைவன் நம்மோடு இருக்கும் பொழுது, நம் உள்ளே இருக்கும் பொழுது நமக்கு எதை பற்றியும் கவலை வேண்டாம், பயம் வேண்டாம்.